என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட விலை வந்து ரொம்ப கம்மியான இப்போ விற்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து தெரிய மாட்டுது. ஃபேஸ்புக்கில் போயிட்டு சென்னை பேர்ட்ஸ் மார்க்கெட்டில் போயிட்டு ஜாயின் பண்ணிங்க. இது வந்து ஃபேஸ்புக்கில் தான் இருக்குது. குரூப்பில் போய் சர்ச் பண்ணாலே போதும், இந்த குரூப் வரும். இதில் இன்வைட் இதில் ஜாயின் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படுற பேர்ட்ஸ் வந்து இதில் இருக்கலாம். ஏன்னா சேல் போஸ்ட் இதில் அதிகமாக போடுவாங்க. உங்களுக்கு என்ன பேர்ட்ஸ் வேணுமோ அதை வந்து இதில் போடுவாங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். முக்கால்வாசி நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் வாங்குவேன் பேர்ட்ஸ்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம Rainbow பேர்லேருந்து show கிராஸ்லாம் பொறுத்த வரைக்கும் சரி நான் அதில் தான் வாங்கினேன்னு. உங்களுக்கு எதனா தேவைன்னா அந்த அந்த குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிங்கன்னா அவங்க எதனா சேல் போஸ்ட் போட சொல்ல உங்களுக்கு தேவை தேவைப்படுற பேர்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதில் தான் நான் வந்து வாங்குவேன். நீங்களும் வாங்கிங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு தெரியும் அந்த குரூப் பற்றி, ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த குரூப் வந்து. பேர்ட்ஸ் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக தான் இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா budgies வேணால் ஏ டு செட் வந்து தெரியும், அது ரேட்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா தெரியும். ஆனால் மற்ற பேர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, காக்டெயில், இந்த கண்ணூரில் சொல்லுவாங்க, ஆஃப்ரிக்காலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி சரி அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து எவ்வளோ, ஒரு பேரோட ப்ரைஸ்லாம் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து இது பண்ணிக்கல. சரி நம்மளுக்கு வந்து budgies மேலே தான் ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு தான் நான் வந்து அதிகமாக budgies அப்போ தான் பார்க்க ஆரம்பித்தேன். சரி budgies ரேட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி நானூறுபாக்குள்ளே தான் இருந்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தராங்க ஒரு பீஸ் சொல்கிறேன். அதாவது இரநூறுபாய்க்கே கிடைக்குது பேர் வந்து பார்த்தீங்கன்னா. பார்த்தீங்கன்னா நம்ம budgies rate, love birds rate வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக தான் இருக்குது சொல்லலாம். இரநூறுபாய்க்கும் தராங்க, முந்நூறுபாய்க்கும் கிடைக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கிள் டபுள் ஃபேக்டர்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முந்நூறுபாய்க்கு கிடைக்குதுங்க. இந்த ஸ்பேங்கிள் டபுள் ஃபேக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஃபேக்டர் ஸ்பேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடையவே கிடைக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து டக்கு டக்குன்னு வாங்கி சேல் ஆகிடும், குயிக்காகவே சேல் ஆகிடும். டபுள் ஃபேக்டர் ஸ்பேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்குது. ஏன்னா நம்ம வந்து show கிராஸ் வந்துடலாம். show கிராஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறுபா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மலி தான் சொல்கிறேன். show கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் சொல்கிறேன். show கிராஸ்லேயே பார்த்தீங்கன்னா அறுநூறுபாய்க்கே கிடைக்குது பேர் வந்து பார்த்தீங்கன்னா. நான் வந்து ரீசெண்டாக இதில் பார்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் அதில் வந்து என்னென்ன பேர்ட்ஸ் வந்து கம்மியாகவும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா டபுள் ஃபேக்டர் ஸ்பேங்கிள் இப்போ show கிராஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் show பஜ்ஜிஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் கிடைக்குது. நீங்கள் வந்து அதில் பார்த்தீங்கன்னா show கிராஸ்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்குலாம் ஃபஸ்ட்லாம் விற்றுருந்தாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது பேர் வந்து பார்த்தீங்கன்னா. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பாருங்கள், சூப்பர் சூப்பர்லாம் விற்கிறாங்க ஒரு சில ப்ரீடர்லாம் பார்த்தீங்கன்னா. அது வந்து ஏன் சேல் ஆயிடுச்சு, அது ஏன் கம்மியாச்சு வந்து கடைசியில் சொல்கிறேன், ஏன் வந்து பேட்ரி ரேட்லாம் கம்மியாக இருக்குன்னு வந்து சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமே ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பார்த்தா Rainbow budgies வந்து பார்த்தா அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Rainbow தான் அது வந்து அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏழ்நூறுபா பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுபா. ரெயின்போவோட budgies Rainbow budgies வந்து எழுநூறுபா பேர் ரொம்ப கம்மியாகிடுச்சு. ஆனால் ஒரு சில பேர் வந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு விற்கிறாங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா Rainbow budgies சொல்கிறேன். ரொம்ப இப்போ வந்து சீப்பாக கிடைக்குது ரெயின்போலாம் பார்த்தீங்கன்னா. நான் வாங்க சொல்லலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போலாம் பார்த்தீங்கன்னா சீப்பாகவே கிடைக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது நம்மளாம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம வந்து ஹை ப்ரைஸ் வந்து கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி நம்ம ஃபஸ்ட்லாம் இதை பார்த்துருந்தா தான் ரொம்ப டவுன் ஆனதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப பேர்ட்ஸ் வந்து இப்போ தான் வெளியே வருது. ஒரு ஒரு பேர்ட்ஸாக எவ்வளோ ப்ரைஸ் வந்துன்னு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா helicopter budgies வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரீசெண்டாக பார்த்து தான் சொல்கிறேன். வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு, அதான் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Rainbow பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கே தான் சொல்லுவாங்க. அதான் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் கிடைக்குது. க்ரஸ்டடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தராங்க. பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறுபாய்க்கு தராங்க. க்ரஸ்டட்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வந்து show கிராஸு க்ரஸ்டட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ப்ரைஸ் வந்து ரொம்ப டல்லாக தான் இருக்குது. நீங்கள் போய் அதில் பாருங்கள், ஒன் டைம் பார்த்தா உங்களுக்கு புரியும். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ப்ரீடிங் வந்து பேர்ட்ஸோட ப்ரீடிங் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, ஏன்னா பேர்ட்ஸோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, பேர்ட்ஸோட ரேட் அதிகமாகனு சொல்லிட்டு வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேடுற பேர்ட்ஸ் வந்து இப்போ கிடைக்காது. ஏன்னா அந்தமாரி பேர்ட்ஸ் வந்து அவங்ககிட்ட கூட இருக்கலாம். அதனாலே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. பேர்ட்ஸோட ப்ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா சரி, ஏன்னா பேர்ட்ஸோட ரேட் வந்து கம்மியாக இருக்குதுன்னு. சரி, இப்போ வந்து பேர்ட்ஸ் ரேட் வந்து ஏன் ரொம்ப கம்மியாகிடுச்சு சொல்லிட்டு நான் வந்து என்னோட இதில் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். சரி, இதான் மெயின் ரீசனாக நம்மளுக்கு தெரியும். எனக்கு தோணுதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது கரெக்டாக தப்பாக நம்மளுக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து பிஸ்னஸாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். சரி, இப்போ வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா ப்ரீடர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஸ்டா நிறைய பேர் வராங்க. ஏன்னா ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. நிறைய ஃபார்ம்லாம் இப்போ வந்து அதிகமாகிடுச்சு சொல்லலாம். ப்ரீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்காங்க. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க. ப்ரீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பேர்ட்ஸ் வந்து பிஸ்னஸாகவே பண்ண மாட்டாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பேர்ட்ஸ் மேலே ஆர்வம் வந்து ஒரு சில பேர் இப்போ தான் ஸ்டார்ட்டும் பண்ணுறாங்க பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா. ப்ரீடர்ஸ் வந்து அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸும் சரி அதிகமாக தான் சொல்லலாம். ஏன்னா பேர்ட்ஸ் வந்து இனப்பெருக்கம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக சொல்லலாம். பேர்ட்ஸ் வந்து சரி, நம்ம வந்து எதிர்பார்க்குற பேர்ட்ஸ் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் தான் நாங்கள் சொல்லலாம். இப்போ வந்து நம்ம Rainbow பஜ்ஜிஸ்லாம் சரி, இப்போ வந்து Rainbow பஜ்ஜிஸ்லாம் அப்போ வந்து ஒரு சில பேருக்கு தெரியாமல் தான் இருந்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் Rainbow budgies வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா Rainbow Rainbow spangle Rainbow அப்படின்னு போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்லாம் அந்த அளவுக்கு தெரியாது Rainbow பஜ்ஜிஸ்லாம் பார்த்தீங்கன்னா. அப்போயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்னென்னா பார்த்தீங்கன்னா ப்ரீடர்ஸ் வந்து அதிகமாக அதிகமாக பேர்ட்ஸ் வந்து ஒருத்தருக்கு தான் இருக்கும். அப்படியே என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா சரி பேர்ட்ஸ் வந்து இந்த மாரி பேர்ட்ஸ்லாம் அவங்ககிட்ட இருக்கணும். அதான் இந்தமாரி பேர்ட்ஸாக கலெக்ட் பண்ணால் தான் பேர்ட்ஸை ப்ரீட் பண்ண ப்ரீட் பண்ண பேர்ட்ஸ் வந்து அதிகமாகுது. சரி, ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ப்ரைஸ் சொல்லியிருப்பாங்க. அப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா வாங்க முடியாமல் இருக்கும். அவங்களால வந்து பேர்ட்ஸ் வந்து ரொம்ப நாள் வளர்க்க முடியாது ப்ரீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா. சரி, ஏன்னா அவங்களால அதை விற்றா தான் சரி அவங்களுக்கு வந்து எதனா ப்ராஃபிட் பார்க்க முடியும், பணம் பார்க்க முடியும். அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க எப்படியும் சரி விற்று தான் ஆகணும். அதனாலே பார்த்தீங்கன்னா அதுதான் கம்மி பண்ணுவாங்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா. கம்மி பண்ண கம்மி பண்ண பார்த்தீங்கன்னா எப்படியோ கம்மி பண்ணி விற்றுருவாங்க. கம்மி பண்ணி விற்று வாங்குவாங்க பேர்ட்ஸ் வந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா கம்மியாகுது பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேர்ட்ஸ் வந்து வாங்கியிருப்போம், ஒரு ஹை ப்ரைஸ் கொடுத்தா ஒரு ரெண்டாயிரரூபா கொடுத்து வாங்கியிருப்போம். நீங்கள் வந்து அதே பேர்ட்ஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களால் சேல் பண்ண முடியாது. உங்களால் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நம்ம அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், நம்ம வாங்கணும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஹை ப்ரைஸ் கொடுத்து வாங்கியிருப்பார். அதே ப்ரைஸை வந்து அவரால் விற்க முடியல. ஒரு சில பேர் வந்து விற்றுருவாங்க எப்படின்னா அதே மாதிரி நம்மளால் விற்க முடியாத சொல்லலாம். அதாவது ஒரு சில நம்மளால் விற்க முடியாது, ஒரு சில பேர் வாங்குவாங்க, ஒரு சில பேர் வாங்க மாட்டாங்க. நம்மளால் பார்த்தீங்கன்னா வாங்காமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படியோ கம்மி ப்ரைஸ் போடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கம்மியாகுது பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா. இதனால் கூட சொல்லலாம் கம்மியாகுது கூட பேர்ட்ஸ் ரேட் வந்து ரொம்ப டவுன் ஆகுது கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு தெரியல, இதுதான் ரீசனாக தெரியல. எதுனா சொல்லுங்கள் நம்ம கமெண்ட்டில் பேர்ட்ஸ் ரேட் ஏன் கம்மியாக இருக்குதுன்னு நீங்கள் ஒரு ரீசன் சொல்லுங்கள் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி, இதோட வீடியோ அவ்வளோ தான். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.